கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம் மத்தியில் அற்புதம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். இந்த தேவன் எதையெல்லாம் நமக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அவைகளெல்லாம் நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார். அது ஒரு நாளும் தடைபடாது என்ற நிச்சயம் உள்ளவர்களாய் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, யோபுவின் வாழ்வில் தனக்குண்டான எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். தனது செல்வத்தை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், சுகத்தை இழந்தான், இன்னும் ஆடு மாடு ஒட்டகங்கள் அனைத்தையும் இழந்தான். எல்லாருடைய நிந்தைக்கும் ஆளானான். மனைவி சொல்கிறாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்கிறாள். சிநேகிதர்கள் அவனை ஆதாரமில்லாத பல காரியத்தை சொல்லி குற்றப்படுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் யோபு சொல்கிறான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று முழு நிச்சயமாக சொல்கிறான். இன்றும் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறாரோ அந்த காரியங்கள் ஒன்றும் தடைபடாது. பிரியமானவர்களே, நீங்கள் போகும் வழியை அவர் அறிவார். உங்களை சோதித்து உங்களை பொன்னாக மாற்றுகிற காலத்தில் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். நீங்கள் கடந்து வருகிறதான எல்லா அவமானத்தையும் தேவன் மாற்றி அற்புதமாய் வழிநடத்தக்கூடியவர். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாம் வசனங்களை பார்ப்போமானால், பாழாய் கிடந்த இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்று. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். தடைகளை நீக்கி போடுகிற தேவன் பாழானவைகளை ஏதேன் தோட்டத்தை போல மாற்றவும், நிர்மூலமானவைகள் கட்டப்படவும், பாழான நிலங்கள் பயிர் நிலமாகும் என்பதை விசுவாசிக்க மறந்து விடாதீர்கள். யாக்கோபும் இஸ்ரவேல் சந்ததிக்கும் கர்த்தர் செய்ய நினைத்த எந்த ஒரு காரியமும் தடைபடாதபடி அற்புதம் செய்வார். அன்பானவர்களே, வேதத்தில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் ஒரு ஆசாரியன், அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்தி, இவர்கள் நிந்தையின் பாதையில் கடந்து வந்தார்கள். அவர்கள் கடந்து வந்த அந்த பாதையை தேவன் அறிந்தார்.
அவனுக்கு தரிசனமானார் என்று பார்க்கிறோம். இன்றும் ஆவியானவர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, நீங்கள் கடந்து வருகிற நிந்தையின் பாதையை தேவன் அறிவார். பாழாய் இருக்கிறதே என் வாழ்க்கை என்று வேதனையுடன் இருக்கிற உங்களுக்காக ஒரு தூதன் உங்கள் வலது பக்கத்திலே வந்து நிற்கிறான். நிற்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருவான். நீங்கள் விசுவாசித்தால் தெய்வ மகிமையை காண்பீர்கள். என அன்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தின் பின்பகுதியிலே, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்தார் என்று எழுதப்பட்ட வார்த்தை எத்தனை உண்மையானது என்பதை தெய்வ பிள்ளைகள் மறந்துவிடக் கூடாது. ஜனங்களுக்குள்ளே என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த ஜனங்கள் என்று பார்க்கும்போது சொந்த வீட்டார்கள், உறவின் முறையினர், இன்னும் எதிராளிகள். நிந்தித்த எல்லா நிந்தையும் தேவன் புரட்டி போட வல்லமை உள்ளவர். தேவனை நம்பியிருக்கிற உங்களை அவமானம் அடைய விட மாட்டார். இன்னும் கொஞ்சம் காலம்தான் அவர் உங்கள் நிந்தையை மாற்றி நன்மையான அனுக்கிரகத்தை தந்தருளுவார். கர்த்தர் கிரியை செய்கிற ஏற்ற காலம் வந்துவிட்டது. லூக்கா சுவிசேஷம் ஒன்று ஐம்பத்தி எட்டிலே, கர்த்தர் அவனிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவனுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவனோடு கூட சந்தோஷப்பட்டார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்த இந்த நிந்தையின் பாதை எதற்கென்று பார்க்கும்போது உங்களை பார்த்து உங்கள் அயலகத்தார் சொல்வார்கள், கர்த்தர் அவனிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று. உங்களை புகழ்ந்து பேசவே இந்த நிந்தையின் பாதையில் தேவன் உங்களை நடத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் சந்தித்த எல்லா நஷ்டங்களும் இழப்புகளும் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு உத்தரவாதம் தந்து நிச்சயம் எல்லா தடைகளையும் மாற்றி இரட்டிப்பான நன்மை வரும். உங்களுடைய காத்திருப்பின் காலம் எவ்வளவு நாட்கள் என்று பயப்படாதீர்கள். வேதத்திலே ஒரு மனுஷி பனிரெண்டு வருஷம் எல்லாவற்றையும் வைத்தியருக்கு செலவழித்தாள். ஒரு மாற்றமும் இல்லை. வேதனையின் பாதையில் கடந்து வந்த அவள் விசுவாசத்துடன் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டவுடன் அற்புதம் நடந்தது. அது மட்டுமல்ல, பதினெட்டு வருஷம் நிமிர முடியாத ஒரு கூனியான மகள் தேவாலயத்தை விட்டு நீங்கவில்லை. தேவனுடைய ஒரு பார்வை அவளுக்கு சுகத்தை கொண்டு வந்தது. முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மனிதன் வாழ்க்கையில் அடுத்து என்ன என்ற ஒரு தெளிவு இல்லாதவனை தேவன் தேடி வந்து அற்புதம் செய்தார். மரித்து நான்கு நாட்களான லாசருவை அவனுடைய ஒரு வார்த்தை ஜீவனை கொடுத்தது. இன்று உங்களுக்கும் அதை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த மாதம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், லாசருவின் கல்லறைக்கு முன்பாக இருந்த கல்லை இயேசு அகற்றச் சொன்னார். அதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடையாய் இருக்கிற அவிசுவாசம் என்னும் கல்லை புரட்ட வேண்டுமே தவிர, மார்த்தாளை போல நான்கு நாட்கள் ஆயிற்றே நார்மை என்று சொல்லாதீர்கள். கல்லை அகற்றுங்கள், அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அவிசுவாசத்தின் நுகங்கள் நம்மை விட்டு விலகும் போது அற்புதம் தானாய் உள்ளே வரும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் எழுதப்பட்ட வார்த்தையின்படியார் அவர் சமூகத்தில விசுவாசத்தோடு அவிசுவாசம் என்னும் கல்லை புரட்டி காத்திருங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளமாய் விளங்குவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த ஒன்பதாவது மாதத்திலும் இருபத்தி எட்டாம் நாள் வரை எங்களை நடத்தி வந்திருக்கிறீரே, அதற்காக நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நாங்கள் கடந்து வந்த பாதைகள் கரடு முரடாய் இருந்தாலும் என் தேவன் அதை சமமாக்கி நடக்க பண்ணினீரே, அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. தடைகளை தகர்த்தெறிகிற கர்த்தர் எங்களுக்கு முன்பாக இருக்கிறபடினால இந்நாள் வரை உம்முடைய பாதுகாப்பும் வேலியடைப்பும் எங்களை சூழ்ந்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தாவே, இந்த நாளில் கேட்ட வார்த்தைகளின்படியால் எங்களுடைய அவிசுவாசத்தின் கல்களை புரட்டி ஜெயம் எடுக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. அற்புத அடையாளங்களை நாங்கள் பார்க்காதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்கள் அவிசுவாசங்கள் எங்களை மூடி போட்டு விடுகிறதப்பா. இந்த அவிசுவாசத்தின் கல்லை எங்களை விட்டு அப்புறப்படுத்தி மேலான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. யோபுக்கு இருந்த அந்த விசுவாச வாஞ்சையை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அந்த அவிசுவாசத்தின் கல்களை புரட்டி போடுவீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து விடுதலையோடும் ஜெயத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை உடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.